பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக இங்கே மாம்பழ சின்னத்தில் போட்டியிட்டு எனக்கு பெருவாரியாக வாக்களித்து எனக்கு ஆதரவு தெரிவித்த அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் அன்புள்ள வணக்கத்தை நான் இன்னைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதை நன்றி தெரிவிப்பதற்காக தான் இந்த கூட்டத்திற்கு நான் வருகை புரிந்திருக்கின்றேன். நன்றி மறப்பது நன்றன்று. எத்தனையோ அலைகள் வீசினாலும் எனக்கு எனக்கு ஆதரவு, பெருவாரியான ஆதரவை மட்டும் கொடுத்து, வாக்காக மட்டுமல்ல ஒரு பாசத்தை கொடுத்த தருமபுரி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த பகுதிக்கு நான் நான் மட்டும் இல்லை, என்னுடைய மகள்களும் வந்திருந்தாங்க. இந்த மகள்கள் வந்த பிறகு அவ்வளவு பாசத்தையும் அன்பையும் ஆஹ் அரவணைப்பையும் பொழிந்த தருமபுரி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா இன்னைக்கு கூட எங்க போனாலும் தருமபுரி மக்களுடைய அன்பை பற்றி தான் எல்லாரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு இந்த அன்பெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் எதை வேணாலும் காசு கொடுத்து வாங்கிடலாம். ஆனா அந்த அன்பையும் அவங்க காட்டிய உண்மையான பாசத்தையும் காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கவே முடியாது. எத்தனையோ இப்ப என்னுடைய குழந்தைகள் மேலையும் என் மேலையும் இவ்வளவு பாசம் வைத்து, ஐயா மேல இருக்கிற மரியாதையாலும் மருத்துவர் அன்புமணி மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையாலும் என் மேலும் இவ்வளவு பாசத்தை வைத்த தருமபுரி மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனாலதான் இன்னைக்கு நான் வந்து இந்த தொகுதியில எல்லாரிடையும் நன்றி தெரிவிப்பதற்காக பகுதி பகுதியாக செல்ல இருக்கின்றேன். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாக்களித்தது மட்டுமல்லாமல் எனக்கு பாசத்தை பொழிந்தீர்கள், அதற்காக என்னுடைய நன்றி. அதே சமயம் இந்த பாசத்தை நான் திருப்பி நான் செலுத்தணும், அதற்காக என்னுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த பகுதியில சிப்காட் கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளையும், அதை தொடங்குவதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக எடுப்பேன். நான் அதுக்கு எனக்கு பதவியோ இல்ல எனக்கு அதுக்கு பொறுப்பெல்லாம் தேவை கிடையாது. எனக்கு தருமபுரி மக்கள் நீங்க என் மேல எவ்வளவு பாசம் வச்சீங்களோ அதே பாசத்தை உங்க மேல நான் வச்சிருக்கேன். அதனால கண்டிப்பாக இதற்காக நான் தொடர்ந்து குரல் கொடுப்பேன். அதே போல இந்த ரயில்வே திட்டத்தை முடிக்க வைக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும், ஏன்னா என் அதற்கான திட்டங்களுக்கும் எனக்கு ஒரு வழி அமைத்து அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்காக நான் கண்டிப்பாக மக்களோடு மக்களாக நின்று போராடி அதையும் கொண்டு வருவேன் என்பதுதான் என்னுடைய எனக்கு நான் நான் எனக்குள்ளே எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு. நிறைய திட்டங்களை செய்ய வேண்டும், நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர வேண்டும், அனைவருக்குமான வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் விருப்பப்பட்டேன். ஆனா அது நடக்க முடியும், அது வந்து வாய்ப்பு இல்லாம போயிட்டு அதுவும். ஆனால் அதை நான் விடுவதாக இல்லை. கண்டிப்பாக அதையெல்லாம் கொண்டு வருவதற்கு எல்லா முயற்சியும் நான் தொடர்ந்து எடுப்பேன் என்று கூறிக்கொண்டு எனக்கு என்மேல் நீங்கள் வைத்த பாசத்திற்கு கண்டிப்பாக கட்டுப்பட்டு இந்த பகுதியில நான் நிறைய திட்டங்களை தருமபுரி காவிரி உபரி திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஐயா வந்து எத்தனையோ முயற்சி எடுத்தாங்க. மனித சங்கிலி போராட்டம் பண்ணாங்க. இங்க நிறைய விழிப்புணர்வு கூட்டங்களை எல்லாம் நடத்தி இருக்கிறார்கள். அதே போல பல.